அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உலக புகழ்பெற்ற மகாமக குளத்தில் வந்து ஒரு மாலை நேரம் நடைப்பயிற்சி பண்ண போகிறோங்க. அதுதான் வந்து உங்கள் பார்வைக்கு. இந்த மகாமக குளம் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். எப்படியா இருந்தாலும் இது பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்லேயும் இந்த குளத்தை காட்டியிருப்பாங்க, அதுவும் பார்த்துருப்பீங்க. இப்போ உடனடியாக எந்த படமும் ஞாபகம் வரல. அந்த அடிச்சாண்டா அப்பாயின்மெண்ட் வடிவேல் படம், அரசு படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கட்டியிருப்பாங்க. நடைப்பயிற்சி ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் நடைப்பயிற்சி வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. இதுக்காக பிரத்யேகமாக அப்போலோ ஃபார்மசியில் வந்து ஆர்த்தோ செப்பல் ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறது. அதை போட்டு நடந்தோம்னா எவ்வளோ நடந்தாலும் கால் வலிக்காது. இதான் மேற்புறம். இங்கே வந்து சில இந்த சின்ன சின்ன கோயில்லாம் இருக்குது. இதுக்குள்ளெல்லாம் நாங்கள் போனது கிடையாது. ஆனால் டூரிஸ்ட்லாம் வரவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு போவாங்க. அப்புறம் வந்து இந்த குளத்தை சுற்றி இதாங்க அரச மரத்து விநாயகர். குளத்தை சுற்றி காய்கறிகள் விற்கும், தள்ளுவண்டி கடைகள், பானிபூரி, வடை, அது மாதிரி கடைகள்லாம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இங்கே ஒரு தள்ளுவண்டி போடணுன்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக போடலாம். மாநகராட்சிகிட்ட ஒரு நாளைக்கு அந்த டோக்கன் மட்டும் வாங்கணும்னு நினைக்கிறேன், வேறு எதுவும் கிடையாது. இப்போ அன்றைக்கி ஒரு நாள் கூட ஒரு தள்ளுவண்டிக்காரர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னார் எந்த அனுமதியும் தேவையில்லை, போட்டுக்கலான்னு சொன்னார். நல்ல வியாபாரம் ஓடுங்க இந்த ஏரியாலலாம். இது வந்து யாத்திரை நிவாசு, இந்த அதிகமான பேர் வந்து தங்குவாங்களே அது மாதிரி உள்ளது. விலை கம்மி. எல்லாம் பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைத்து மாநிலங்கள்லேருந்தும் பக்தர்கள் வந்து அதிகமாக வருவாங்க. அதே மாதிரி இந்த சபரிமலை போகிறவங்க, வேறு இந்த பக்கம் போகிறவங்க எல்லாருமே இந்த தஞ்சாவூர் மாவட்டம் வராமல் போக மாட்டாங்க. இந்த கும்பகோணமும் தஞ்சாவூர் மாவட்டம் தான். கும்பகோணம் மாவட்டம் தனி மாவட்டம் வேணும்னு கோரிக்கைகள் இருக்குது, அது அப்படியே இருக்குது. இன்னும் வந்து அதுக்கு ஒன்றும் ஸ்டெப்பு எடுக்கலை. இந்த குளத்தை வந்து ஒரு தடவை சுற்றி வந்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு கிலோமீட்டர் வருங்க. நாங்கள் வந்து மூணு தடவை சுற்றி வருவோம், த்ரீ பாயிண்ட் நைன் கிலோமீட்டர். அதாவது ஒரு போதுமான அளவுக்கு ஒரு வாக்கிங் கிடைக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். மாலை நேரத்தில் தான் நாங்கள் சுற்றுறது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஏபி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆந்திரா புஷ்பா வந்திருக்காங்க பாருங்கள். வெளி மாநிலங்கள்லேருந்துலாம் வராங்கன்னு சொன்னோம்ல, ஆந்திராலேருந்து வேறு வந்திருக்கு. சபரிமலை போல் இருக்குது. சபரிமலையா ஓம் சக்தியா? ஓம் சக்தி போகிறவங்களும் வருவாங்க அங்கே. சகப்பு ஓம் சக்தி. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இங்கே எல்லா கோயிலுமே இருக்குங்க. சிவன் கோயில் வேணுமா? சிவன் கோயில் இருக்குது. அதுவும் பெரிய பெரிய கோயில். பெருமாள் கோயில் வேணுமா? பெருமாள் கோயில் இருக்குது. முருகன் கோயில் வேணுமா? சாமி மலையே இங்கே தான் இருக்குது. பிள்ளையார் கோயில் வேணுமா? பிள்ளையார் கோயில் இருக்குது. எல்லா கோயிலும் இருக்குது. அதனால தான் இதை வந்து டெம்பிள் சிட்டின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு வாக்கிங் போகலாங்க இங்கே, சிறப்பாக இருக்கும்.
இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு தாங்க. நீங்கள் வந்து இந்த குளம், இந்த ஒரு தலைவர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வரணும். இங்கே பாருங்கள், மாடுகள் எவ்வளோ மாடுகள் இருக்குது பாருங்கள். நடு ரோட்டில் படுத்துருக்கு பார்த்தீங்களா. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி kumbakonam எம்எல்ஏ கூட சட்டமன்றத்தில் சொன்னார் தெரியுங்களா, தமிழ்நாடு முழுவதும் மாடுகள் நாய்கள் தொல்லை தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு. அது வந்து kumbakonamத்துலேயும் ரொம்ப அதிகம். இதுக்கெல்லாம் ஒரு ஸ்டெப் எடுத்து முறைப்படி நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதான் ராயாஸ் மஹால்னு சொல்லுவாங்க. பெரிய ஒரு ஹோட்டலு, மஹால் எல்லாமே இருக்குது. பழைய மிதிவண்டி நிற்கிது பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பீஸா கடை. வெஜ்ஜு பீஸாலாம் கிடைக்கும், நல்லா தரமாக இருக்கும். அதாவது இப்போ சென்னை மக்களுக்கு ஒரு மெரினா பீச்சு, திருச்சி மக்களுக்கு ஒரு மலைக்கோட்டை, அது மாதிரி kumbakonam இங்கே பாருங்கள் க்ரீன் ட்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இதுதான் kumbakonamத்தோட க்ரீன் ட்ரெண்டு. எல்லாமே இங்கே இருக்குங்க. இதை சுற்றி வந்தாலே நல்லாயிருக்கும். ஆனால் டெய்லிலாம் போக முடியாது, என்றைக்கா ஒரு நாள் போகலாம். வாக்கிங் வேணால் போகலாம், வாக்கிங்க்கு சிறப்பாக இருக்கும். ஏதாவது வந்து பானிபூரி காளான் சாப்பிட்றவங்க அது இது வந்து ஒரு பெரிய மஹால். இங்கேயும் படப்பிடிப்புகள்லாம் நிறையா நடத்துவாங்க. அதே மாதிரி நிறையா இது நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு வீதி. இந்த வீதியில் வந்து எத்தனை வாகனம், இங்கே லைட் வசதி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். அதுதான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.